ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் மிளகாய் கறி தான் வந்து செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அந்தளவுக்கு வந்து ஈஸியான ரெசிபி தான் இது. வாங்க இது எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒருவேளை நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து வரமிளகாய் வந்து உள்ளே இருக்கிற விதைகளை நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதில் நம்மள நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நம்ம சேர்க்க தேவையில்லை. நான்வெஜ்னாவே வந்து இஞ்சி பூண்டு கண்டிப்பாக சேர்ப்பாங்க, ஆனால் இதில் அது கூட சேர்க்க தேவையில்லை. ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி வாங்கிக்கோங்க. முடிஞ்சளவுக்கு போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. உப்பு உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் வந்து நல்லா சிக்கனில் வந்து ஒட்டும். நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு விடு மூடி போட்டு வேக வைங்க. அதுலேயே வந்து நல்லா தண்ணி விட்டு வரும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்ட்டு. நம்ம இதில் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா சின்ன சின்ன பீசஸாக தான் நம்ம வந்து சிக்கன் வந்து போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரம் வந்து வெந்துடும். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம்தான் நல்லா தண்ணி நல்லா சுண்டி சிக்கன் வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி வந்து நல்லா சுண்டிருச்சு. சிக்கனும் வந்து நல்லா வெந்துருச்சு. சிக்கன் பாருங்கள் நல்லா சுருண்டு வந்திருக்கு, வெந்துருச்சு. தண்ணியும் எதுவும் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, சேர்த்தா நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்துமல் கொத்தமல்லி தலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மிளகாய் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஊர் விருந்தில் வந்து எது இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக வந்து மிளகாய் கறி வந்து எப் கண்டிப்பாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து இந்த இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.